அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பங்குனி மாத amavasai உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர் சாபம் நீங்க, உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்க, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க நான் சொல்லும் இந்த ஆலோசனைகளை கேளுங்கள். கேட்டு உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்கள், நல்லது நடக்கும். எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை சோமவார amavasai என்று அழைக்கப்படும் இந்த நாளில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் படம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு அதன் பிறகு இறந்தவர்கள் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றுங்கள். வீட்டின் வாசலில் தண்ணீர் தெளித்து விடுங்கள், கோலமிட வேண்டாம். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. பங்குனி மாத அமாவாசையில் திதி தர்ப்பணம் செய்வது நல்லது. காகத்திற்கு சாதம் வைக்காமல் காலை உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாய்ப்பு இருக்கும் பொழுது அருகில் இருக்கும் ஏதேனும் பெண் தெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், அல்லது குலதெய்வத்தினுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு போக வாய்ப்பு இருக்கிறவங்க கையில் எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போய் சுவாமி பாதத்தில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் பழச்சாறு போட்டு வீட்டில் இருக்க எல்லோரும் பகிர்ந்து பிரசாதமாக சாப்பிடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே ஒரு விளக்கு வைத்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த தீபம் குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. குலதெய்வத்தை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றுங்கள். முன்னோர்களுக்கு amavasai படையலிட்டு முன்னோர்களை வணங்க உகந்த நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது அல்லது காலை ஒன்பது முப்பது பத்து முப்பதுக்குள்ள முன்னோர்களுக்கு amavasai படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். பங்குனி amavasai அன்று அன்னதானம் செய்தால் முன்னோர் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும். எனவே இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நமது அன்னசேவா குழு சார்பாக பங்குனி amavasai ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் நடைபெற உள்ளது. முடிந்தால் அந்த அன்ன சேவாவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நான் இப்போ சொல்லியிருக்க ஆலோசனை உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் எதுவும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ வீட்டில் இருக்க வேண்டிய பொருள் எங்கே இருக்கணும், எங்கே வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று.
எனவே நமது அறக்கட்டளை சார்பாக தமிழ் புத்தாண்டு முதல் தொடங்க இருக்கக்கூடிய முப்பது நாட்கள் வாஸ்து குறிப்புகள் பயிற்சிக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி நடைபெறும். அதேபோல் சித்திரை மாதம் முழுவதும் தினமும் பதினோரு ரூபாய் குரு காணிக்கையில் ஒரு தாந்திரிகத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன், குபேர லக்ஷ்மியின் வசியத்திற்காக. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.